செல்ஃப் லவ் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். தனக்கு தானே எடுத்துக்கிற ஒரு சபதம் மாதிரி தான் அது. என்னோட office-la ஒரு கேர்ள், ஒரு ஃப்ரெண்ட், நான் அவங்க பேர் சொல்ல விரும்பல. அவங்க வந்து எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சமான ஒரு கேர்ள் அவங்க. நான் அதை பத்தி தான் இன்னைக்கு உங்ககிட்ட பேச போறேன். Hi all, welcome back to my channel. எப்பவுமே செல்ஃப் லவ் அப்படின்றது ஜஸ்ட் செல்ஃபிஷ் அப்படின்னு அர்த்தம் கிடையாதுங்க. செல்ஃப் லவ் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். தனக்கு தானே எடுத்துக்கிற ஒரு சபதம் மாதிரி தான் அது. எப்படின்னு பார்ப்போமா? நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு பர்சன் உங்ககிட்ட கண்டிப்பா இந்த வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. ஏன் இவ்வளோ செல்ஃபிஷா இருக்க, ஏன் இவ்வளோ செல்ஃபிஷா யோசிக்கிற அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஆனா அந்த பர்சன் தான் நினைச்சிருப்பாங்க நீங்க அவங்களுக்காக 24/7 அவைலபிளா இருக்கணும் அப்படின்னு. உண்மைதானே? யோசிச்சு பாருங்க பார்ப்போம். ஸோ இந்த செல்ஃப் லவ், செல்ஃப் கேர் அப்படின்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு என்னோட லைஃப்லயே நடந்த ஒரு இன்சிடென்ட்டை வச்சு தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். நான் ஷேர் பண்றதுனால உங்க எல்லாருக்குமே ரொம்ப கிளியரா புரியும். செல்ஃபிஷ் அப்படின்ற வார்த்தை கிடையாது, செல்ஃப் லவ் அதுதான் புது டேர்ம் அப்படின்னு. என்னன்னு பார்த்துருவோமா? என்னோட office-la ஒரு கேர்ள், ஒரு ஃப்ரெண்ட், நான் அவங்க பேர் சொல்ல விரும்பல. அவங்க வந்து எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சமான ஒரு கேர்ள். அவங்க எந்த மாதிரியான ஒர்க் அசைன் பண்ணாலும் முகம் சுழிக்காம சிரிச்சுக்கிட்டே ஓகேன்னு சொல்லுவாங்க. யார் வந்து அவங்க கிட்ட என்ன ஷேர் பண்ணாலுமே ரொம்ப அமைதியா காமா உட்காந்து கேட்பாங்க. அவங்களால முடியல, டயர்ட் ஆகுது, டைம் ஆகுதுன்னா கூட எந்த ஒரு ஹெசிடேஷனுமே இருக்காது. பொறுமையா இன்னொருத்தவங்களோட கஷ்டத்தை வந்து வாங்கிப்பாங்க. அதுக்கு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. லாஸ்ட் மினிட்ல ஒர்க் கொடுத்தா கூட முகம் சுழிக்காம அந்த ஒரு வேலையை வந்து அவங்க செய்வாங்க. அப்படிதான் ஒரு நாள் அவங்களுக்கு வந்து எந்த ஹவர்ல ஒரு ஒர்க் ஆனது அசைன் ஆச்சு. ஆல்ரெடியே டைம் ஆயிடுச்சு. எந்த ஹவர்ல வந்தாலும் கூட எதுவுமே சொல்லாம நான் பண்றேன் அப்படின்னு பண்ணினாங்க. பண்ணி எல்லாரும் கிளம்புன பிறகும் இருந்து அந்த ஒர்க்கை முடிச்சு கொடுத்துட்டு தான் போனாங்க. நெக்ஸ்ட் டே அவங்க office க்கு வந்தாங்க. வந்து அந்த ஒரு சிரிப்புலையே தெரிஞ்சது அவங்களோட பாடி, அவங்களோட மைண்ட் எவ்வளோ டயர்டா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த சிரிப்பே அப்படி ஒரு ஹார்டா இருந்துச்சு. அதையும் மீறி அவங்க ரொம்ப எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க சப்மிட் பண்ண அந்த டாக்குமெண்ட்ஸ் ஆனது அவங்க கிட்ட ஒரு ப்ராஜெக்டா கிடைக்கும் அப்படின்ட்டு தான். ஆனா என்ன நடந்தது தெரியுமா? அந்த ப்ராஜெக்ட் ஆனது அவங்களுக்கு கிடைக்காம இன்னொருத்தர்கிட்ட போச்சு.
ஒன்றுமே பண்ணலைங்க. அப்போ கூட அவ ஜஸ்ட்டு அதே ஒரு புன்னகையோட அப்படியே ரெஸ்ட் ரூம் போனா. ஓன்னு ஒரே அழ. பின்னாடியே நானும் போனேன். ஏண்டி ஏண்டி இப்படி அழற அப்படின்னு. அவ அப்போ என்ன தெரியுமா சொன்னா, இல்லை ஜேகே, நான் பண்ண ஒர்க்குக்கு இவ்வளோ ஒரு வேல்யூ கொடுத்து அதை இன்னொருத்தருக்கு கொடுத்துருக்காங்க, ஆனால் எனக்கான ஒரு வேல்யூ கூட கொடுக்கலையே, ஒரு அப்ரிசியேஷன் கொடுக்கலையே, ஒரு அக்னாலேஜ்மெண்ட் பண்ணலையே அப்படின்னா. அந்த மொமெண்ட் தான் அவ ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சா. அன்னைக்கு ஈவினிங் சீக்கிரமா வீட்டுக்கு போனான். போயிட்டு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணான். பண்ணிட்டு, ஜேகே நான் முடிவு பண்ணிட்டேன், இனிமே நான் இன்னைக்கு உடஞ்சி போய் தான் வீட்டுக்கு வந்தேன், ஆனால் நாளைக்கு என்னை யாருமே ஒட்ட வைக்க மாட்டாங்க, நானே தான் என்னை ஒட்ட வச்சுக்கணும், நானே தான் என்னை பார்த்துக்கணும். ஸோ நான் செல்ஃபிஷாக தான் ஜேகே நான் இனிமே இருக்க போகிறேன். ஆனால் அதுக்கு பேர் செல்ஃபிஷ் கிடையாது ஜேகே, அதுக்கு பேர் செல்ஃப் லவ் ஜேகே. அது இப்போ சொல்லு ஜேகே, நான் செல்ஃபிஷாக இருக்கலாமா இனிமே அப்படின்னு கேட்டா. அதுக்கு நான் என்ன சொல்லியிருப்பேன் சொல்லுங்க? டபுள் ஓகேடி, நீ இனிமே செல்ஃபிஷாக மட்டுமே இரு, நோ சொல்ல வேண்டிய இடத்துல நோ சொல்லு, எஸ் சொல்ல வேண்டிய இடத்துல எஸ் சொல்லு, சிரி, ஆனா கஷ்டப்பட்டு சிரிக்காத, உன்னை நீ பார்த்துக்கோ, உனக்காக ஒரு பவுண்டரி செட் பண்ணிக்கோ, உனக்காக ஒரு லிமிட் செட் பண்ணு, அதை தாண்டி ஒரு விஷயம் நடக்குது என்னும் போது ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கோ. ஏன்னா செல்ஃப் லவ், செல்ஃப் கேர் அப்படின்றது எல்லாத்தையுமே விட ரொம்பவே முக்கியமானது. ஒரு மனுஷன் வந்து ஒரு மேக்கப் பண்ணிட்டு போனா, வெளியில ஒரு நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு போனாதான் செல்ஃப் கேரா இருக்காங்கன்னு மட்டும் இல்லை, அவங்களோட மனசானது ஒரு நல்ல சுத்தமா சோல்ஃபுல்லா இருக்கணும். அதுதான் உண்மையான ஒரு செல்ஃப் லவ். நம்மளை சுற்றி இருக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், ஃபேமிலிஸ் ஆகட்டும், இல்லை கலீக்ஸ் ஆகட்டும், எல்லாருக்குமே நம்மளோட பார்ட்ல இருந்து ஒரு ஒரு பார்ட்டாக கொடுத்துட்டே இருப்போம். சந்தோஷமாகட்டும், ஷேரிங் ஆகட்டும், கேரிங் ஆகட்டும், இந்த மாதிரி. கடைசியில ஒரு கண்ணாடி முன்னாடி போய் நின்று பாருங்க, உங்களையே உங்களால கண்டுபிடிக்க முடியாது. எல்லாரோட குட் புக்ஸ்லயும் நீங்க இருக்கணும் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அதே மாதிரி எல்லாருக்குமே உங்களை ரொம்ப பிடிக்கணும், எல்லாரும் என்னை லவ் பண்ணாதான் நான் வந்து பெரியன்னு நினைக்காதீங்க. நீங்க உங்களை லவ் பண்ணாதான் நீங்க பெரிய ஆளாவே இருக்க முடியும். எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்க, செல்ஃப் லவ் அப்படின்றது செல்ஃபிஷ் கிடையவே கிடையாது. செல்ஃப் லவ் அப்படின்றது ஒரு செல்ஃப் கேர், உங்களுக்கான ஒரு விஷயம், உங்களுக்கான ஒரு பவுண்ட்ரி, உங்களுக்கான ஒரு வேல்யூ. அது யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு தரவே தராதீங்க. ஈவன் உங்களோட பார்ட்னராகவே இருந்தாலும் கூட செல்ஃப் அப்படின்றது என்னைக்குமே நீங்க மட்டும்தான். ஸோ செல்ஃப் லவ் அப்படின்றது உங்களோட லைஃப்ல மட்டும் இல்லை, உங்க கூட இருக்கிற மற்றவங்களுக்குமே உங்களால் அது இம்பார்ட்டண்ட்டாக மாறும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இனி செல்ஃபிஷ் கிடையாது, செல்ஃப் லவ்வாக மட்டுமே எல்லாருமே இருங்க. ஸோ கண்டிப்பாக இந்த video ஆனது உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சமானதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ லாஸ்ட் video அம்மா அப்படின்ற ஒரு தலைப்பில் ரொம்பவே அழகாக கொடுத்துருந்தேன். அதுக்கான சப்போர்ட் உங்ககிட்டேருந்து ரொம்ப பெருசாக கிடச்சிது. Thank you so much. உங்களுக்கு ஏதாச்சும் பற்றி பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் video உங்கள் ரிக்வஸ்ட்டை பேஸ் பண்ணி என்னோட டாக் ஆனது உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.